ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே நலம். இப்போ நம்ம வந்து இந்த ஜென்ரேஷனில் இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்படுற ஒரு காரியம் என்னென்னா தலைமுடியை பற்றி தாங்க. தலைமுடி ரொம்ப வந்து டேண்ட்ரஃபாக இருக்குது, தலைமுடி கொட்டுது, தலைமுடி வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, அது இல்லாமல் நீளமாக இல்லை, அடர்த்தியாக இல்லை, என்னுடைய முடி வந்து அப்படியே ஒரு மாதிரி பொலிவிழந்திருக்கு. காரணமும் நம்ம முடியை ஒழுங்காக பராமரிக்காததுனால தான் வர்ற காரணம். நம்ம அதை முதல்ல ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தேன், 2 வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இந்த தலைமுடியை பற்றி எல்லோரும் வருத்தம் அடைகிறனால நான் வந்து பதிவு போடலான்ட்டு போடுறேன். இப்போ என்ன இது ரீசன்னா, நிறைய பேருக்கு சத்து குறைபாடு, அதனால தான் முடி கொட்டுது, எனக்கு உடம்புல வந்து ஆரோக்கியமாக இல்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கேன், அதனால் முடி கொட்டுது. முடி கொட்டுறதுக்கு காரணமே நம்ம தலைக்கு ஏற்ற இரத்த ஓட்டம் சீராக கிடைக்காதனாலும் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெமிடியை பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஹேர் வந்து எப்படி ஷைனிங்காக இருக்கணும், தலையை வந்து எப்படி நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணும், டேண்ட்ரஃப் அடையாமல் எப்படி பார்த்துக்கணும், அது இல்லாமல் அதுக்கு என்ன மாஸ்க்கு பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து காரணங்களை பார்த்துட்டோம், இதனால தான் வருதுன்ட்டு. அதனால் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணால் அந்த காரணங்கள் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க அழகாக இந்த மாஸ்க்கை பயன்படுத்தலாம். வேலைக்கு போகிறவங்களும் வீக்லி ஒன்ஸ் இந்த மாஸ்க்கை நீங்கள் பயன்படுத்தி சண்டே பயன்படுத்தி பார்க்கலாம். அதனால் இப்போ அதுக்கு என்ன தேவைன்றதை நம்ம முதலாவது பார்ப்போம். முதல்ல வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருள் தாங்க. வெளியெல்லாம் போய் எதுவுமே வாங்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு தேவையான பொருள் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம், உங்கள் தலைமுடி அளவை பொறுத்து. இப்போ எல்லாருக்கும் தலைமுடி அடர்த்தி கம்மியாக இருக்கிறது தான் காரணமே. அதனால் ஒரு வாழைப்பழம் போதும். நிறைய முடி இருக்கிறவங்க இன்னும் அதிகப்படியாக நம்ம முடியை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க 2 வாழைப்பழம் இல்லை 3 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அந்த வாழைப்பழத்தை உரித்து போட்டுக்கிட்டு அதில் தயிர் சேர்த்துக்கோங்க 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் ஆலிவேரா ஜெல் இருந்தால் ஜெல் போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையாக கிடைக்கிற பொருள் தாங்க எப்போவுமே பெஸ்ட்டு. அதனால் ஆலிவேரா கற்றாழை வந்து வீட்டில் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கற்றாழையை அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்கிற அந்த தோலை சீவிட்டு அந்த மஞ்சள் நிறமாக பழுப்பு நிறமாக ஜெல் மாதிரி இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 7 தண்ணி கழுவிட்டு அந்த கசப்பு தன்மை போனோன்னா அதில் இருக்கிறத ஸ்பூனை வச்சு எடுத்து நீங்கள் அந்த மிக்சியில் போட்டுக்கோங்க. ஒரு கத்தாழை எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவு ஃபுல்லாக எடுத்து போடுங்க. நிறைய போட்டாலும் ஒன்றும் செய்யாது. நான் சொன்ன மாதிரி வாழைப்பழம், தயிர், கற்றாழை ஜெல், இது மூணுத்தையும் என்ன செய்யுங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நீண்டு போயிடக்கூடாதுங்க, தண்ணி மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது. எப்படி வேணும் ஹேர் மாஸ்க் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க அரைச்சி. அதை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், தலையில் அழுக்கு இருக்கக்கூடாதுங்க. தலையை நல்லா இன்றைக்கி வாஷ் பண்ணிங்கன்னா நாளைக்கு இந்த மாஸ்க்கை போடுங்க. இன்னொரு தடவை குளிச்சுக்கோங்க, ஒன்றும் செய்யாது. அந்த மாஸ்க்கை நீங்கள் அப்புறம் தலையில் நல்லா ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு, அந்த ஹேர் மாஸ்க்கு போடுற ப்ரெஷ் இருந்தால் அதை வச்சு நல்லா வேர்க்கால்களில் படுற மாதிரி நீங்கள் போட முடிஞ்சாலும் நீங்கள் போடுங்க. இல்லை உங்களுக்கு அம்மாவோ அக்கா தங்கச்சிங்களோ யார் கூட இருக்காங்களோ அவங்கள வச்சு கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு 3/4 ஹவர் ஊற வைங்க. ஏன்னா வந்து இது குளிர்ச்சி இல்லை, நல்ல ஒன்றுமே செய்யாது, கோல்டெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். நல்லா இதை போட்டிங்கன்னா வாழைப்பழத்தில் விட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, எல்லாமே நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்கிறனால வாழை தயிரும் வந்து பொடுகெல்லாம் டேண்ட்ரஃபெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது. அப்புறம் கற்றாழை ஜெல்லும் வந்து இறந்த செல்களை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. இது மூணுத்தோடைய பலனும் நான் சொல்லியிருக்கேன், இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன், எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா நீங்கள் புரிஞ்சு அதை எடுத்துக்கிட்டு அதை மாதிரி செஞ்சு அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் வெது வெதுவான தண்ணிலேயோ இல்லை வந்து பச்சை தண்ணிலேயோ உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை எடுத்து நீங்கள் சீயக்காய் யூஸ் பண்ணி குளிங்க. நான் எல்லாத்துலேயும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஷாம்பு எல்லாமே செயற்கையாக செய்கிறாங்க, அதுவே நம்மளுக்கு முடியை அழிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் ஷாம்பை விட்டுட்டு சீயக்காவை அதிக அளவில் பயன்படுத்துங்க. அதுதாங்க நம்ம தலைமுடிக்கு எப்போவுமே நல்லது. நம்மளுக்கு ஈஸியாக நுரை கிடைக்குது, அழுக்கு போயிடுதுன்ட்டு நம்ம பார்க்குறோம். நீங்கள் அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி சீயக்காவை வாங்கி அரைக்கிறீங்களோ இல்லை நாட்டு மருந்துகளே இப்போல்லாம் ரெகுலர் இதாக கிடைக்கிது, அதுலேயும் கொஞ்சம் கெமிக்கல் இருக்கும். ஷாம்பை விட அந்த சீயக்காய் அரைச்சி விற்கிறது எவ்வளோ பரவாயில்ல. அதனால் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நுரை வர்றதை விட அழுக்கு போதா, ஷைனிங் கிடைக்குதா, இதுதான் நீங்கள் பார்க்கணும். அதனால் அழுக்கு போகும், ஷைனிங் ஒரு 2-3 நேரம் பழகிட்டிங்கன்னா அதே உங்களுக்கு பிடிச்சிரும். அதை வாங்கி யூஸ் பண்ணி இந்த டிப்ஸ் எப்படி இருந்ததுன்ட்டு பார்த்துட்டு வாரம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் போட்டிங்கனாலே ஒரு மாதத்துல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. என்னோட நீங்களே சொல்லுவீங்க. நான் சொல்கிறது எல்லாமே நான் பயன்படுத்தி பார்த்து அனுபவபூர்வமாக தான் நான் போடுறேன். உண்மை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தலைமுடின்றது எல்லாருக்குமே இயற்கையாக இருக்கிறது ஒன்று தாங்க. அதனால் இதை நீங்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு வேண்டாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு அது ஒரு இதாக தெரியும். 15 வயசுக்கு மேலே யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்னோட கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.